ஒரு நகரத்தில் ஒரு மனிதன் இருந்தான். அவன் எப்போதும் ஒரு முகக்கவசம், அ சிம்பிள் மாஸ்க் அணிந்தபடியே நடந்து கொண்டிருப்பான். யாருக்கும் அவன் பெயர் தெரியாது, பாஸ்ட் தெரியாது. ஆனால் அவனை பார்க்கும் அனைவரும் அவனை ஒரு பெயரால் தான் அழைப்பார்கள், The Mask Man. அவன் நடந்து செல்லும் பாதையில் ஒவ்வொரு தருணமும் ஒரு புதிய கதை உருவாகும். அவை எல்லாம் அவன் வாழ்க்கையோடு நேரடியாக சம்பந்தமில்லை. ஆனால் அவன் இருப்பதை பார்த்தாலே மக்கள் தங்கள் மனதில் புது புது ஸ்டோரிஸ் உருவாக்கிக் கொள்வார்கள். அப்படி உருவாகும் கதைகள் சில அழகானவை, சில மிக வேதனையானவை. "He must be dangerous" என்று சொல்லுபவர் சிலர். "He must have a dark past" என்று சப்தமில்லாமல் பரப்புபவர் சிலர். ஆனால் இந்த எல்லா கதைகளுக்கும் ஒரு ட்ரூத் மட்டும் காமன். அவை எதுவும் ரியல் இல்லை. அவை எல்லாம் பீப்புள்ஸ் இமேஜினேஷன். ஒரு நாள் ஒரு சிறுவன் அவனுக்கு முன் நின்று கேட்டான், "அண்ணா, நீங்க மாஸ்க் ஏன் எப்போதும் கழட்ட மாட்டீங்க? மாஸ்க் கழட்டினாலே உண்மை தெரியும்னு மக்கள் சொல்றாங்க இல்ல?" மாஸ்க் மேன் சற்று நெகிழ்ந்தான். அவன் சிறுவனின் திமிரில்லாத இன்னசென்ட் ஐஸை பார்த்து மெதுவாக சொன்னான், "தம்பி, உண்மையை பார்க்க தயாரில்லாதவர்களுக்காக நான் என்னுடைய முகத்தை மாற்ற வேண்டியதில்லை. The mask doesn't hide my truth. It protects me from their assumptions." சிறுவன் கேட்டான், "அப்படின்னா நீங்க எவரும் தவறாக புரிந்து கொள்றதை பற்றி கவலைப்படவில்லையா?" மாஸ்க் மேன் சிரித்தான். அது ஒரு காம், பெயின்ஃபுல் ஸ்மைல். "இல்லடா தம்பி, இந்த உலகத்தில் ஒரு உண்மை இருக்கிறது. People don't look for truth. They look for stories that fit their mind. அதனால தான் நான் என் முகத்துக்கு மேல மாஸ்க் போட்டுக்கிட்டு அவர்களுடைய கற்பனைக்கு மேல மாஸ்க் போட்டிருக்கேன்." அவன் திரும்பி சென்றான். ஆனால் அவன் சொன்ன அந்த ஒரு வரி அந்த சிறுவனின் சிந்தனையை முற்றிலுமாக மாற்றிவிட்டது. கதையின் ஆழமான அர்த்தம்: நாம் எல்லோரும் சில நேரங்களில் மாஸ்க் மேன் போலத்தான். அது லிட்ரல் மாஸ்க் அல்ல, but a mask of silence, a mask of strength, a mask of pain. ஒரு தனி உலகத்தை ஜட்ஜ்மெண்டிடமிருந்து பாதுகாக்க பயன்படுத்தப்படும் மாஸ்க். அது குற்றம் அல்ல, அது பலரின் சர்வைவல். ஏனென்றால் மக்கள் உண்மையை பார்க்க விரும்புவதில்லை. அவர்கள் கன்வீனியன்ஸ்க்கு சரியாக பொருந்தும் கதையையே நம்ப விரும்புகிறார்கள்.